அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கும்பராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்குது. அனாவசிய தேவை என்றாலுமே நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் நண்பர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆறுதலையும் தருவதாக இருக்குது. வாழ்க்கை துணை வழி உறவினர்களுடன் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாகும். பேச்சினால் பிரச்சனை வரக்கூடும் என்பதால் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. அலுவலகத்தில் நீங்கள் உங்களுடைய சலுகைகளுடன் நிர்வாகத்தின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் மதிப்பாங்க. சிலருக்கு வெளியூர் பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கக்கூடியதாகும். பற்று வரவுகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்கள் வரையறையை வகுத்து மற்றவர்கள் வியக்கும் சாகச செயல்கள் புரியும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்கால நன்மைக்குரிய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துவீங்க. இல்லத்தரசிகள் மனம் மகிழும்படியாக மாற்றங்கள் ஏற்படும். தொழில்துறையில் வியாபாரிகளுடைய தொல்லைகள் உங்களுக்கு விலகி தெளிவாக இருக்கக்கூடியதாகும். உத்தியோகத்தில் பணியிட சிக்கல்கள் விலகி திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் விருத்தி உண்டு. ஷேர் மார்க்கெட், ஹோட்டல் நிறுவன பங்குகளில் லாபம் உண்டு. மாணவர்கள் எந்திர கணினி தொழில்நுட்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. இருமல், காய்ச்சல், கை கால் வலி சிகிச்சையால் உங்களுக்கு அகலும். கோவில்களில் அவரவர் வயதுக்குரியவர்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானம் அளிப்பது ரொம்பவும் நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தன யோகம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுடைய தொடக்கத்தில் இருந்து உங்களுடைய வேலைகளில் விரும்பிய வெற்றியை நீங்கள் அனுபவிக்க தொடங்குவீங்க. இளைஞர்கள் மட்டுமல்லாமல் மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்களுடைய வேலையில் அன்பாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியதும் நல்லது. வார இறுதியில் தந்தையின் ஆதரவுடன் நீங்கள் ஒரு பெரிய முடிவுகளை எடுக்க வாய்ப்பு இருக்குது.
பொதுவாக இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு உயர்வான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை உங்களுக்கு சுவை நிறைந்ததாக இருக்கும், சில இடங்களில் சுகம் கலந்ததாக இருக்கும். உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு நினைத்தபடி நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரித்து பணவரவு இருக்கக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலில் புதிய முதலீடுகளில் கொண்டு நீங்கள் போகக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள் மறையக்கூடியதாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு சிறப்புகள் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் மன நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவாங்க. இந்த காலகட்டம் வியாபாரத்தில் மிக அதிகமான வருமான பெருக்கம் ஏற்பட்டிருக்கு. தொழில் மூலதனம் உங்களுக்கு அதிகரிக்க ஏற்ற ஒரு நேரம். குடும்பத்தில் குதூகூலம் அதிகரிக்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் ஆறுதல் உண்டாகக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உறவினர்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண சேமிப்பு அதிகரிப்பதில் நாட்டம் செலுத்தலாம். கலைத்துறையில் அரசாங்க வாய்ப்புகளை பெறுவீங்க. புதிய முதலீடுகளில் நீங்கள் திட்டம் போட்டு இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். செவ்வாய் 9ல் இருப்பதால் புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு உண்டாகும். புதிய முதலீடுகள் செய்வதில் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். இணையதள ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்கான நீங்கள் உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குது. அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கும்பராசி. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில சனி, ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், தொழில் கர்ம ஜீவஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இருப்பதால் நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியத்தை செய்து முடிப்பீங்க. மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகலாம். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருந்தால் கொள்கைக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. அதிகம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவர்களுடைய சொல்வதை நீங்கள் நம்பும் முன்பு அதை பற்றி யோசித்து செய்வது நல்லது. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டு வாடிக்கையாளர்களை நீங்கள் அறிந்து செயல்படுத்துவது முன்னேற்றத்தை உதவும். பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் துணிச்சலாக வேலைகளை செய்து வெற்றி பெறுவாங்க.
சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளின் நன்மை உண்டாகக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை குறைந்து நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை குறைந்து நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. முன்னேற்றம் உண்டாகும். புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்து செயலில் வேகம் காட்டுவது நல்லது. கலைத்துறையில் மந்தமான ஒரு போக்கு மாறும், வேகம் பிறக்கும். அரசியல் துறையில் கடன் பிரச்சனைகள் தீரும். போட்டிகள் மறையக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதல் கவனத்துடன் படிக்கக்கூடியது. ஆசிரியர்கள் சக மாணவர்களின் மத்தியில் உங்களுக்கு நன்மதிப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அவிட்டம் 3, 4 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரிந்து சென்ற தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வருவாய் உங்களுக்கு உண்டாகும். மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. சோதனைகள் வெற்றியாக மாறக்கூடியதாக இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய அனைத்து காரியங்களுமே கைகூட வரக்கூடியதாகவும், ஒன்று தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மன அடக்கம் உங்களுக்கு தியானம் செய்ய வேண்டியது, படிப்பில் நாட்டம் பெறக்கூடியது, பெற்றோர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவது, பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுப்பீங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் வந்து சேரும். வெளிநாட்டில் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வியில் புதிய ஒரு மாற்றம் உருவாங்கலாம். அரசாங்க அனுகூலங்கள் ஏற்படலாம். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இடமாற்றமோ பணி நிர்பந்தமோ உங்களுக்கு இல்லை. அம்மனை வணங்குவது உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும். வரையறையை வகுத்து மற்றவர்கள் வியக்கும் சாகச செயல்கள் புரியும். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உங்களுக்கு நன்மைக்குரிய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லத்தரசிகள் மனம் மகிழக்கூடியதாகும். தொழில்துறை வியாபாரிகளுக்கு தொல்லைகள் விளங்கி உங்களுக்கு தெளிவாக செயல்படக்கூடிய வகையில் இருக்குது. எதிர்காலத்தை நன்மைக்குரிய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துவீங்க. இருமல், காய்ச்சல், கை கால்களில் வலி சிகிச்சையால் அகலும். கோவிலில் அவரவர் வயதுக்குரிய எண்ணிக்கையில் தீபம் மெழுகுபர்த்தி ஏற்றுவது நன்மை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் மார்க்கெட்டிங், ஹோட்டல் நிறுவனங்களில் உங்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் எந்திர கணினி தொழில்நுட்ப விஷயங்களை கற்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.